தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னு நீங்க படிச்சிருப்பீங்க. தமிழன் அப்படிங்கிறவன் உயிரை விட பெருசா மானத்தை கருதுறவன். எப்பேற்பட்ட சூழல்லையும் எதிரி காலில் உழுவே கூடாது, உயிர் போனாலும் சரி எதிரி காலில் விழக்கூடாது அப்படிங்கிறது தான் தமிழனுடைய மானம். தமிழன் அப்படிங்கிறவனே மானப்பிறவி. இதுல திராவிடன்னு ஒரு ஈனப்பிறவி இருக்காங்க. இவங்களுக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாது. திருடணும், கொள்ளையடிக்கணும், மக்களை ஏமாத்தணும். மாட்டிக்கிட்டோம்னா யாரை எதிரின்னு நெஞ்ச நிமித்திக்கிட்டு இருக்கோமோ அங்கேயே போய் நக்க ஆரம்பிச்சிடணும். ஐயா சாமி எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் என்னத்த சொல்றது. நம்ம திமுக உடன்பிறப்புகள் இருக்காங்களே, ஃபயர் பயங்கரமா விடுவாங்க. உங்களுக்கு கடந்த கால ஒரு வரலாறை நம்ம சொல்லுவோம். விழுப்புரம் மாவட்டத்துல இந்த சாத்தனூர் அணை பெருசா வெள்ளம் பொங்கி வந்து போன வருஷத்துல இரவோடு இரவா அணையை திறந்து விட்டாங்க. ஏகப்பட்ட கிராமங்கள் மூழ்கிச்சு. நீர்வளத்துறை அமைச்சர் யாரு? நம்ம ஜொரமுருகன். அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் அவர் ஜொரமுருகன் ஆயிட்டாரு. அதுக்கு முன்னாடி துரைமுருகன், அதுக்கு பின்னாடியும் அவர் துரைமுருகன். அவ்வளோ கால்நடைகள் அடிச்சிட்டு போயிடுச்சு, அவ்வளோ மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்தாங்க, வீடெல்லாம் அடிச்சிட்டு போயிடுச்சு. 16 கோடி ரூபாய்க்கு பேக்கேஜ் போட்டு ஒரு பாலம் கட்டினாங்க, அதெல்லாம் நக்கிட்டு போயிடுச்சு. எங்கேயா நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன்? காணும் ஆளை. என்னன்னு கேட்டா அவருக்கு ஜுரமா படுத்திருக்காராம், முடியலையாம், வயோதிகமா, வயசு தான் ஆச்சு, மூட்டு வீட்டுல உட்காருங்க அப்படின்னாலும் கேட்க மாட்டாங்க. பணத்தாசை, சாவர வரைக்கும் அமைச்சரா இருப்போம், வாரி கொட்டுவோம் அப்படிங்கிறது. ஜுரம், ஒரு வயது முதிர்வுப்பா, அவரெல்லாம் கூப்பிடாதீங்கப்பா. இந்த வயசுல அவர் எப்படி வந்து பார்க்க முடியும்? நம்ம 200 ஊப்பிங்க அப்படியே கண்ணுல தண்ணி வச்சுண்டார். பாவமே, வீட்டுல படுத்துக்கிட்டு அவரால் நிம்மதியா சோறு திங்க முடியல. மக்கள் படுற கஷ்டத்தை பார்த்து துடிச்சு போயிட்டாரு ஜொரமுருகன் அப்படின்னானுங்க. ஆனா அவரோட மகன் கதிரானந்த் வீட்டுல ரைடு நடக்குது, ஜுரம்லாம் பறந்து போச்சு. அனாசின் போடல, எந்த மாத்திரையும் போடல, ஜுரம் பறந்துருச்சு. ஒரே ரைடு தான், பறந்தா இருப்பாருங்க நைட்டோட நைட்டா டெல்லிக்கு. அம்மா சீதாராம் அம்மா, நீங்க தான் எங்களுக்கு சீதா பிராட்டியம்மா, உங்க காலில் வேணாலும் உழுவுறம்மா அப்படின்னு போய் கதறிட்டு வந்தாரு. ஜுரம்லாம் பறந்து போயிடுச்சு.